இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கையில் மற்றுமொரு மோசடி அம்பலம், வெளிநாட்டவர்களை ஏமாற்றிய கடைக்காரர். புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவர்களை ருவாண்டாவிற்கு அனுப்ப திட்டமிட்டுள்ள மற்றுமொரு நாடு. திடீரென வெடித்து சிதறிய கைத்தொலைபேசி, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஈஸ்டர் தாக்குதல், கோட்டபாயவிற்கு கர்தினால் பதில். தொடரும் வெப்பமான காலநிலை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இலங்கை வரும் வெளிநாட்டவர்களை ஏமாற்றும் சம்பவங்கள் அண்மை காலமாக அதிகரித்து வருகின்றன. ஏற்கனவே அமெரிக்காவை சேர்ந்த சுற்றுலா பயணி ஒருவரை உணவக உரிமையாளர் ஏமாற்றிய நிலையில் நீதிமன்றம் வரை அபராதம் செலுத்தியிருந்தார். இந்த நிலையில் புறக்கோட்டையில் ஒருவர் காலில் அணியும் சாதாரண பாதணிக்கு ஒன்பதாயிரத்து எண்ணூறு ரூபாவை வெளிநாட்டு பெண்ணிடம் அறவிட முயற்சித்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. வெளிநாட்டை சேர்ந்த ஆண் மற்றும் பெண் இருவர் பாதணிகளை கொள்வனவு செய்வதற்காக புறக்கோட்டைக்கு அவர்கள் கடைக்காரரிடம் கழிவு விலையில் காலணியை கொள்வனவு செய்ய முடியுமா என்று கேட்டபின் பாதணிகளை பார்வையிட்டுள்ளனர். குறித்த பெண் ஒரு சாதாரண பாதணியின் விலையை கேட்டபொழுது கடைக்காரர் ஒன்பதாயிரத்து எண்ணூறு ரூபாய் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்த பாதணியில் விலை மிக அதிகம் என தெரிவித்ததுடன் குறித்த வெளிநாட்டவர்கள் அதனை வாங்க மறுத்து கடையை விட்டு வெளியேற முயற்சித்துள்ளனர். இதன்போது வெளிநாட்டவர்கள் பதிவு செய்த காணொளியை அளிக்குமாறு கடைக்காரர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த நிலையில் இலங்கையில் பல மோசடியாளர்கள் உள்ளதாகவும் இங்கு வரும் வெளிநாட்டவர்கள் மிகுந்த அவதானம் செலுத்த வேண்டும் என அவர்கள் தமது சமூக வலைதளமூடாக தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்து தற்பொழுது புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட நாட்டு மக்களை ருவாண்டா போன்றதொரு ஆப்பிரிக்க நாட்டிற்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சுவிட்சர்லாந்தில் எரித்ரியா நாட்டவர்கள் சுமார் முன்னூறு பேர் புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட நிலையில் வாழ்ந்து வருகின்றனர். அவர்களை ருவாண்டா போன்றதொரு ஆப்பிரிக்க நாட்டிற்கு அனுப்ப சுவிட்சர்லாந்து திட்டமிட்டு வருகின்றது. இதற்கு முன்னர் பிரித்தானியா புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவர்களை ருவாண்டாவுக்கு அனுப்பும் திட்டத்தை முன்னெடுத்து வருகின்றது. இதன்போது பிரித்தானியாவை சுவிட்சர்லாந்து பின்பற்றுகின்றதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. எனினும் சுவிட்சர்லாந்தின் திட்டம் பிரித்தானியாவின் திட்டத்தில் இருந்து முற்றிலும் மாறுபட்டதாக அமைகின்றது. சட்டவிரோதமாக நாட்டுக்குள் நுழைந்த அனைத்து புகலிட கோரிக்கையாளர்களையும் ருவாண்டாவிற்கு அனுப்ப பிரித்தானியா விரும்புகின்றது. அதுடன் புகலிட கோரிக்கைகளை பரிசீலிப்பதையும் வேறொரு நாட்டிடம் கையளிக்க திட்டமிட்டுள்ளது. ஆனால் சுவிட்சர்லாந்து புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட எரித்ரிய நாட்டவர்களை மட்டுமே ருவாண்டாவிற்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளதுடன் தானே புகலிட கோரிக்கைகளை பரிசீலிக்கின்றது. அதாவது எரித்ரியா நாடு திருப்பி அனுப்பப்படும் புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட தன் நாட்டவர்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றது. இதன் காரணமாகவே சுவிட்சர்லாந்தில் வாழும் முன்னூறு எரித்ரிய நாட்டவர்களை ருவாண்டா போன்றதொரு ஆப்பிரிக்க நாட்டிற்கு அனுப்ப சுவிட்சர்லாந்து திட்டமிட்டு வருகின்றது. இந்த திட்டம் ஏற்கனவே சுவிஸ் நாடாளுமன்றத்தின் கீழவையின் ஆதரவை பெற்றுள்ள நிலையில் எதிர்வரும் ஜூன் மாதம் நாடாளுமன்றத்தில் மேலவையில் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹொரணை பகுதியில் காரின் முன்பகுதியில் வைக்கப்பட்டிருந்த கைத்தொலைபேசி திடீரென வெடித்து சிதறி தீப்பற்றி எரிந்துள்ளது. சூரிய ஒளி நேரடியாக படும் இடத்தில் வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் அதிக வெப்பத்தால் குறித்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே கடும் வெப்பம் நிலவும் காலப்பகுதியில் வெளியில் வாகனத்தை நிறுத்தி கைத்தொலைபேசியை உள்ளே வைத்துவிட்டு வெளியேற வேண்டாம் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் சில பகுதிகளில் இன்றைய தினம் வெப்பமான காலநிலை நிலவும் சாத்தியம் காணப்படுவதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பான ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தாமல் நசுக்கிய கோட்டபாய ராஜபக்சவின் நடவடிக்கைகளையே தற்போதைய அரசாங்கம் மேற்கொண்டு வருவதாக பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். முன்னாள் அதிபர் கோட்டபாய ராஜபக்ச விடுத்துள்ள அறிக்கைக்கு பதிலளிக்கும் வகையிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். தாக்குதலை தடுக்காத முன்னாள் அதிபர் மற்றும் அதிகாரிகள் தொடர்பான ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை முன்னாள் அதிபர் கோட்டபாய ராஜபக்ச ஏன் நடைமுறைப்படுத்தவில்லை என பேராயர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை முன்வைத்த குற்றச்சாட்டுக்களை தான் நிராகரிப்பதாக ஸ்ரீலங்காவின் முன்னாள் அதிபர் கோட்டபாய ராஜபக்ச தெரிவித்திருந்தார். இந்த தாக்குதல் தொடர்பான விசாரணைகளையும் சட்ட நடவடிக்கைகளையும் அரசியல்வாதிகளால் மாத்திரம் முன்னெடுக்க முடியாதெனவும் காவல்துறையினருக்கும் குறித்த செயற்பாட்டில் பாரிய பங்கு இருப்பதாகவும் கோட்டபாய ராஜபக்ச வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சில பகுதிகளில் இன்றைய தினம் வெப்பமான காலநிலை நிலவும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வெப்பமான வானிலை குறித்து நேற்று வெளியிடப்பட்ட அறிவிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்றைய தினம் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்திலும் சில இடங்களில் வெப்பச்சுட்டன், அதாவது மனித உடலால் உணரப்படும் வெப்பம் அதிக அவதானம் செலுத்தப்பட வேண்டிய நிலையில் காணப்படக்கூடும் என அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் மேல், சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் வெப்பநிலை கவனம் செலுத்தும் மட்டத்தில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.